தங்கம் வெள்ளி விலை திடீர் குறைவு பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற தகவல்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரஷ்யா உக்ரைன் மோதல், மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம், ட்ரம்பின் சில அதிரடி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல காரணங்களால் சர்வதேச அளவில் பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லை. இதனால் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு கருதி பலரும் தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். எனவே தங்கம் என்பது தற்போது சாமானிய மக்களுக்கு எட்டா கனியாக மாறியுள்ளது. அதன்படி கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. தங்கம் விலை அதிரடியாக உயர்வதும் பின்னர் சற்று குறைவதும் என்ற நிலையே நீடித்து வருகிறது. அந்த வகையில் கடந்த பதினைந்தாம் தேதி தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தை தாண்டி விற்பனையானது. அதன் பின்னர் தங்கம் விலை சற்று குறைந்த நிலையில் மீண்டும் ரூபாய் ஒரு லட்சத்தை தாண்டி விற்பனையாகிறது. இந்த நிலையில் இன்று சென்னையில் கலை ஆபரண தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. அதன்படி இன்று காலை கிராமுக்கு ரூபாய் எண்பது குறைந்து ரூபாய் பதிமூன்றாயிரத்து இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்று காலை சவரனுக்கு ரூபாய் அறுநூற்று நாற்பது குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்து நான்காயிரத்து நூற்று அறுபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் இன்று அதிரடியாக குறைந்துள்ளதால் நகை பிரியர்கள் சற்று நிம்மதியடைந்துள்ளனர். அதேபோல் இன்று வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் நான்கு குறைந்து ரூபாய் இருநூற்று எண்பத்தி ஒன்றுக்கு விற்பனையாகிறது. இதனால் ஒரு கிலோவுக்கு ரூபாய் நான்காயிரம் குறைந்து ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதுபோன்ற வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.